வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் ஜெயலலிதாவும் ஜோடியாக இணைந்து நடித்து ஒரே வருடத்தில் நான்கு படங்களை கொடுத்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் சிவாஜி கணேசன் மொத்தம் ஏழு படங்களில் நடித்தார். ஞான ஒளி, தர்மம் எங்கே, தவப்புதல்வன், நீதி, பட்டிக்காடா பட்டணமா, ராஜா, வசந்த மாளிகை என்று ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு விதம். அவரின் வித்தியாசமான நடிப்புக்கு தீனி போடும் வகையில் படங்கள் அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் வருடத்தில் சிவாஜியும் ஜெயலலிதாவும் நான்கு படங்களில் நடித்தார்கள். ஒரு முன்னணி கதாநாயகனுடன் ஒரு முன்னணி கதாநாயகி இருவரும் இணைந்து நான்கு படங்களில் நடிப்பது என்பது மிகவும் அரிதான விஷயம். இதை ஒரு சாதனை என்று சொல்லலாம். இதில் மூன்று படங்களில் இரண்டு படங்கள் நூறு நாட்கள் ஓடி மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. ஒரு படம் வெள்ளி விழா ஓடி சாதனை செய்த படமாகும். இந்த நான்கு படங்களில் வெள்ளி விழா ஓடிய படம் கருப்பு வெள்ளை படமாகும். கருப்பு வெள்ளையில் வந்த கிராமிய படமும் கூட. கிராமிய கதைக்களத்தில் வெளியான அனைத்து படங்களையும் விட வசூல் சாதனை செய்த திரைப்படமும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினோராம் தேதி ஞான ஒளி வெளியானது. பூண்டி மாதா கோவிலில் மணியடிப்பவராக, பாதிரியாரின் வளர்ப்பில் வளர்ந்தவராக, முரட்டுத்தனம் கொண்டவராக, ஆண்டனியாக நடித்திருந்தார் நடிகர் திலகம். இவரின் பால்ய நண்பனாக, எதையும் பகுத்தறிந்து பார்ப்பவராக, போலீஸ் இன்ஸ்பெக்டராக லாரன்ஸாக நடித்திருந்தார் மேஜர் சுந்தரராஜன். இருவரும் போட்டி போட்டுக் கொண்டு நடித்திருந்தார்கள். வியட்நாம் வீடு சுந்தரம் கதை வசனம் எழுத பி மாதவன் இயக்கினார். எம் எஸ் விஸ்வநாதனின் இசையில் பாடல்கள் மிகவும் செம ஹிட்டானது. தேவனே என்னை பாருங்கள், அம்மா கண்ணு சும்மா சொல்லு ஆசை இல்லையோ என்ற பாடல்கள் இன்றைக்கும் மறக்க முடியாதவை. சிவாஜிக்கு பெயர் தந்த படம், வசூலிலும் அசத்திய படம், ரசிகர்களால் மறக்க முடியாத படம். அடுத்து மே மாதம் ஆறாம் தேதி சிவாஜியின் பட்டிக்காடா பட்டணமா வெளியானது. ஞான ஒளி ஆண்டனி எப்படியோ அதே போல சோழவந்தான் மூக்கையா தேவர் பிரபலமானார். இந்த படத்தையும் பி மாதவன் இயக்கினார். எம் எஸ் வி இசை. எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட். கிராமம், நகரம், பண்பாடு, நாகரிகம் என வித்தியாசமான பாகு பாடுகளுடன் இருக்கிறவர்கள் கல்யாணம் செய்து கொண்டால் அதை எடுத்து பிரிந்தால் எப்படி சேருகிறார்கள் என்பதை கொஞ்சம் சீரியஸ் கலந்து சொல்லியது படம். என்னடி ராக்கம்மா கேட்டுக்கோடி உரிமை வேணும், நல்வாழ்த்து நான் சொல்லுவேன், அம்பிகையே ஈஸ்வரியே என்று எல்லா பாடல்களும் அதிரி புதிரி ஹிட்டாயின. இருந்தாலும் என்னடி ராக்கம்மா பாட்டு இன்றைக்கும் பட்டையை கிளப்பிக் கொண்டிருக்கின்றது. இதில் சிவாஜிக்கு ஜெயலலிதா ஜோடி.
இதன் பின்னர் ஜூலை மாதம் பதினோராம் தேதி ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் தர்மம் எங்கே படத்தில் நடித்தார் நடிகர் திலகம். இதிலும் ஜோடி ஜெயலலிதா, முத்துராமன், நம்பியார் உள்பட பலரும் நடித்திருந்தார்கள். புரட்சி, விடுதலை என்றெல்லாம் பேசிய இந்த படம் நூறு நாள் ஓடாவிட்டாலும் நல்ல வசூலை பெற்ற படம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் சிவாஜி நடித்த தவ புதல்வன் வெளியானது. மாலைக்கண் நோயுள்ளவராக சிவாஜி நடித்திருந்தார். கே ஆர் விஜயா ஜோடி, எம் எஸ் விஸ்வநாதன் இசை. பாட்டெல்லாம் பிரமாதம். இசை கேட்டால் புவி அசைந்தாடும். கிண்கிணிகிணி என வரும் மாதா கோயில் மணியோசை என்ற பாடல்களை ரசிகர்கள் இன்னும் மறக்கவில்லை. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சிவாஜி ரசிகர்களுக்கு அடித்தது ஜாக்பாட். கே எஸ் பிரகாஷ்ராவ் இயக்கத்தில் ராமாநாயுடு தயாரிப்பில் வாணிஸ்ரீ, பாலாஜி, நாகேஷ், சிஐடி சகுந்தலா என பலரும் நடித்திருந்தார்கள். சிவாஜி நடித்த அந்த படம் இன்றைக்கு தியேட்டருக்கு வந்தாலும் ஹவுஸ்ஃபுல் தான். அது வசந்த மாளிகை கலர் படம், பாட்டுக்காகவே பார்க்கலாம். கண்ணதாசன் பாடல்கள் இசைக்காகவே பார்க்கலாம். பாலமுருகன் வசனம் எழுதியிருப்பார், வசனத்துக்காகவே படம் பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக சிவாஜியின் ஸ்டைல் கலந்த நடிப்பு. படத்தில் எத்தனை பாடல்கள் என்பதும் பாட்டு வரிகள் என்னென்ன என்பதும் ரசிகர்களுக்கு அத்துப்படி. அதே போல படத்தின் பிரம்மாண்டமான வெற்றியும் சரித்திரம். இதன் பின்னர் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி கே பாலாஜியின் தயாரிப்பில் நீதி வெளியானது. சி வி ராஜேந்திரன் இயக்கினார். ஜெயலலிதா, சவுகார் ஜானகி உள்ளிட்டோர் நடித்தனர். எம் எஸ் விஸ்வநாதன் இசை. இந்த படத்தின் பாடல்களும் சூப்பர் ஹிட். முக்கியமாக நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம் பாடலை இன்றைய குடிமகன்களும் மற்றவர்களும் மறக்கவே இல்லை. முன்னதாக ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி சிவாஜி நடித்த ராஜா படம் வெளியானது. இந்த படத்தையும் சி வி ராஜேந்திரனே இயக்கியிருந்தார். ஜெயலலிதா கதாநாயகி, எம் எஸ் விஸ்வநாதன் இசை. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி படம் ரிலீஸ் என்றதுமே படத்தின் தயாரிப்பாளர் கே பாலாஜி என்று சற்றென்று தெரிந்திருக்கும் உங்களுக்கு. ஆக கே பாலாஜிக்கு நீதி, ராஜா என்று இரண்டு படங்கள், பட்டிக்காடா பட்டணமா ஞானஒளி என்று பி மாதவனுக்கு இரண்டு படங்கள், Muktha Srinivasan, A C Tirulokchandar, K S Prakash Rao ஆகியோருக்கு தலா ஒரே ஒரு படம். மொத்தம் ஏழு படங்கள். இதில் நீதி, ராஜா, பட்டிக்காடா பட்டணமா, தர்மம் எங்கே என்று நான்கு படங்களில் ஜெயலலிதா சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தார். இந்த ஏழு படங்களை வசந்த மாளிகை, ஞானஒளி, பட்டிக்காடா பட்டணமா, ராஜா, தவப்புதல்வன், நீதி, தர்மம் எங்கே என்று சிறந்த படம், வசூல் படம், வெற்றி படம், நல்ல படம் என்றெல்லாம் இப்படியாக வரிசைப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.